சார், நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி வாட்ஸ்அப்பையும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நம்முடைய பாதத்தில் பித்த வெடிப்பு ஏன் வருகிறது, அதை குணப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
பாதங்களில் பித்த வெடிப்பு அப்படின்றது வந்து உங்கள் உடம்புல பித்தத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்றது என்பதை காட்டுகின்றது. பொதுவாகவே மனிதன் வந்து மூன்று தோஷங்களால், வாதம், பித்தம், கபம் என்கின்ற மூன்று தோஷங்களால் உருவாக்கப்பட்டவன். இந்த வாதம், பித்தம், கபம் அந்தந்த ரேஷியோவில் அதனோட ப்ரொபோர்ஷனேட்டில் கரெக்டாக இருந்ததுன்னா we will be free from diseases. நம்ம நோய்கள் எதுவும் இல்லாமல் இருப்போம். இந்த வாத பித்த கபம் அந்த பர்சன்டேஜில் மாறும் பொழுது தான் நோய்கள் உருவாகின்றன. எல்லா நோய்களுக்கும் காரணம் இந்த வாத பித்த கபத்தினுடைய மாறுபாடுகள் தான். இந்த வாத பித்த கபத்தினுடைய மாறுபாடுகள் எவ்வளோக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் மாறுதோ அதை பொறுத்து தான் அந்த 4448 வியாதிகளுமே மனிதனுக்கு உருவாகின்றன. இதில் உடல் ரீதியான நோய்களும் அடக்கம், மன ரீதியான நோய்களும் அடக்கம், ஆன்ம ரீதியான துன்பங்களும் அடக்கம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உடல் ரீதியான நோய்களும் இதில் அடக்கம், மன ரீதியான நோய்களும் இதில் அடக்கம், ஆன்ம ரீதியான நோய்கள் இருக்குது, ஆன்ம ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, அது நிறைய பேர் தெரியாது. இது எல்லாமே இந்த வாத பித்த கபத்துடைய ப்ரொபோர்ஷனேட்டில் தான் கரெக்டாக இருக்குது. உங்கள் உடம்புல வாதம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா வாதம் சம்மந்தப்பட்ட குறிகள் காட்டும். பித்தம் அதிகமாக இருக்குன்னா பித்தம் சம்மந்தப்பட்ட குறிகள் காட்டும். கபம்னா கபம் சம்மந்தப்பட்ட குறிகள் ஆகும். இதுக்கு மேலே உள்ள சப்டிவிஷன்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து மேஜர், இதெல்லாம் சப்டிவிஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு தகுந்த அந்த நோய்கள் வரும். ஸோ பித்த வெடிப்பு அப்படின்றது உங்கள் உடம்புல பித்தத்தினுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமாக இருக்கும்போது நிறைய பேர் வந்து அதை க்ரீம் தடவுவாங்க, ஆயின்மெண்ட் தடவுவாங்க, அது சப்சைஸ் ஆகிடும். பட் அது வந்து நிரந்தரமான தீர்வு கிடையாது. இதை முதல்ல முக்கியமாக மனசில் பதிச்சுக்கோங்க. வெளியில் எக்ஸ்டர்னலாக ஒரு ஆயின்மெண்ட் தடவி, எக்ஸ்டர்னலாக ஒரு ஆயில் க்ரீம் ஏதாவது ஒன்று தடவி அதை சப்ரஸ் பண்ணுறது, அது வந்து சப்ரஸிங் தான். பித்தத்துடைய வெளிப்பாட்டை வந்து நீங்கள் வந்து மறைக்கிறீங்க, அவ்வளோதான். பட் பித்தத்தினுடைய வெளிப்பாட்டை மறைக்கிறீங்க தானே ஒழிய பித்தத்தினுடைய செயல்பாட்டை வந்து நீங்கள் குறைக்கல. அதிகப்படியான உங்கள் உடம்புல பித்தம், அதிகப்படியான பித்தம் உருவாகிறத நீங்கள் குறைக்கிறதுக்காக என்ன நீங்கள் முயற்சி எடுத்து, என்ன மருந்து எடுத்து, என்ன பயிற்சிகள் எடுத்து சரி பண்ணீங்களோ அதுதான் முழுமையான தீர்வு. அப்போது உங்கள் உடம்புல பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை வந்து குறைக்கணும். வாத பித்த கபத்தை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி உணவுகளை உங்கள் டெய்லி லைஃப்பில் எடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது மன ரீதியாக சில மாற்றங்களை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். இதையெல்லாம் பண்ணும் பொழுது நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஆயின்மெண்ட் க்ரீம் தடவாமையே சரியாயிடும். எக்ஸ்டர்னலாக ஆயின்மெண்ட் க்ரீம் தடவி பண்ணுறது தப்பு இல்லை. பட் அதே நேரத்தில் கொத்தமல்லி, தனியான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த கொத்தமல்லியினுடைய சேர்க்கை வந்து உங்கள் சாப்பாட்டில் அதிகமாக படுத்திக்கணும். சார், நான் சொல்கிறது உணவு முறையில் சொல்கிறேன். இந்த கொத்தமல்லியினுடைய செயல்பாட்டை அதிகமாக புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி இயற்கையான மூலிகைகளை வந்து சட்னியாவோ இல்லை பவுடராவோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்து இன்னும் வேறு சில விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த பித்த வெடிப்பு சரியாயிடும். ஸோ பித்த வெடிப்பு சரியாகக்கூடியதான். பட் இது வந்து சாதாரண பித்த வெடிப்பு தானே அப்படின்னு அப்படி இல்லை. உடம்புல உங்களுக்கு பின்னாடி இதை கவனிக்காமல் விட்டீங்கன்னா லிவர், பித்தப்பை கல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்ன்றதுக்கான பல வருடங்களுக்கு முன்னாடியே கொடுக்கக்கூடிய அறிகுறி தான் இது. அது பித்த வெடிப்பு தானே, காலில் தானே இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுறோம். அதனோட இண்டிகேஷன் நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம்னா இதுதான் பின்னாடி பெரிய ஜாண்டிஸாகவும் லிவர் சிரோசிஸாகவும் பித்தப்பையில் கல்லாகவும் கால் பிளாடர் ப்ராப்ளமாகவும் வர்றது வந்து இப்படித்தான் வரும். நீங்கள் அந்த மாதிரி பேஷனுடைய ஹிஸ்ட்ரியை ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா பின்னாடி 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 போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வரும். அதனால் இது சிறிய சிம்டமாக எடுக்காத பெரிய ஒரு ப்ராப்ளத்துக்கான இண்டிகேஷனாக கடவுள் கொடுக்குறான்னு உணர்ந்து அதை சரி பண்ணிங்கன்னா சரியாயிடும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.